நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNUSRB தேர்வுக்குரிய பொது அறிவு வினாக்கள் எல்லாமே டெஸ்ட் சீரிஸாகவே பார்க்கலாம். இது எல்லாமே நம்மளோட சேனல் கம்யூனிட்டி டேக்கில் ரெகுலராக கொஸ்டின் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம சேனல் வீடியோஸை தொடர்ந்து பாரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோஸை அப்டேட்டாக பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்மளோட சேனலில் கம்யூனிட்டி அப்படின்ற டேக்கில் நீங்கள் பார்க்கலாம். இதோட ஆன்சர் எல்லாமே இங்கே கமெண்ட்ஸ்லேயும் நான் அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ வாங்க கொஸ்டின்ஸ் எல்லாம் இன்றைக்கி பார்க்கலாம். இது ஒரு டெஸ்ட் வெர்ஷனாகவே நம்ம பார்க்கலாம். இந்திய தேசிய காங்கிரஸ் தொடங்கப்பட்ட வருடம் எப்பொழுது அப்படின்னு பார்த்தோன்னா 1885. இந்திய தேசிய காங்கிரஸோட நடவடிக்கைகளை தெளிவாக பார்த்து வச்சுங்க. அதுலேருந்து ரிப்பீட்டடாக TNUSRB கொஸ்டின்ஸில் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. பழங்கால படிவு பாறைகள் மற்றும் உருமாறிய பாறைகள் சிதைவுறுவதால் உருவான மண் வகை எது அப்படின்னு பார்த்தோன்னா செம்மண் வகை. கரிசல் மண் அப்படின்றது சாம்பலில் இருந்து உருவான மண் வகை எது அப்படின்னு கூட கேட்கலாம். அதுதான் கரிசல் மண். இந்த மண் வகைகளை தெளிவாக பார்த்துக்கோங்க. நிறைய நண்பர்கள் தவறாகவே பதிலளிச்சிருக்கீங்க. செம்மண் அப்படின்றது தான் சரியான விடை. கட்டி போட்டால் குட்டி போடும் என அழைக்கப்படும் தாவரம் எது அப்படின்னு பார்த்தோன்னா பிரையோபில்லம். தாவர வகைகள் குறித்து TNUSRBயில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பூச்சி உண்ணும் தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் நிறைய கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ தாவரங்களில் ஒரு சின்ன சேஞ்சஸாக இருக்கட்டும் அப்படின்ட்டு இது போல் கேட்டாலும் கேட்கலாம். ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு கட்சி நாட்டிற்கு உதாரணம் அப்படின்னு பார்த்தோன்னா கியூபா. நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்தியா அப்படின்றது பல கட்சி முறைக்கு உதாரணம். அதே போல் அமெரிக்கா, இங்கிலாந்து இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இரு கட்சி இருக்கும். ஒரு கட்சி நாட்டிற்கு உதாரணம் கொடு அப்படின்னா கியூபா. முதல் ஓதசக்தி நிலையம் கட்டப்பட்ட நாடு எது அப்படின்னு பார்த்தோன்னா பிரான்ஸ். புகழ்பெற்ற பிள்ளையார்பட்டி கோவில் உள்ள மாவட்டம் எங்கு அப்படின்னு பார்த்தோன்னா சிவகங்கை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களோட சிறப்புகளையும் பார்த்து வச்சுங்க. அதிலிருந்தும் TNUSRBலேருந்து கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர்ஸில். ஸோ மாவட்டங்கள்லையும் தெளிவாக பார்த்துக்குங்க. அந்த மாவட்டங்களில் என்னென்ன ஃபேமஸாக இருக்குது அப்படின்றதையும் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. ஆஸ்டர் கல்ச்சர் என்பது எது பற்றிய படிப்பு அல்லது எது பற்றிய முறை அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சிப்பி வளர்ப்பு முறை. நம்ம எல்லாருக்கும் தெரியும் தேநீர் வளர்ப்பு அப்படின்னா எபிகல்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் வெர்மிகல்ச்சர் அப்படின்னு சொல்கிறது மண்புழு வளர்ப்பு இது குறித்தது. ஸோ இந்த மாதிரி இருக்க கொஸ்டின்லாம் நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. டிண்டால் விளைவு எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா கூழ்மத்துடன் தொடர்புடையது. நைட்ரஜன் குறைபாட்டால் தாவரங்களில் ஏற்படும் நோய் எது அப்படின்னு பார்த்தோன்னா குளோரசிஸ். இந்த குவாசியக்கர் அப்படின்றது புரத குறைபாட்டு நோய், மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய நோய். குவாசியக்கர் அப்படின்றது வயிறு உப்புதல். அதே போல் மராஸ்மஸ் அப்படின்றது குழந்தைகளுக்கு வந்து அந்த மெல்லிய உடல் இருக்கக்கூடிய அந்த நோயை குறிப்பிடுறாங்க. சோழருக்கு உரிய பூ எது அப்படின்னு பார்த்தோன்னா ஆத்திப்பூ. வேப்பம்பூ யாருக்குரியது அப்படின்னு பார்த்தோன்னா பாண்டிய மன்னனுக்குரியது பூ வந்து வேப்பம்பூ. பனம்பூ அப்படின்றது சேரருக்குரிய பூ. பூக்களில் சிறந்த பூ பருத்திப்பூ என கூறியவர் யார் அப்படின்னா திருவிக்கா. மின் ஆற்றல் வெப்ப ஆற்றலாக மாற்றப்படுவது எது அப்படின்னு பார்த்தோன்னா மின் ஆற்றல் வெப்ப ஆற்றல். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கொஞ்சம் நல்லா யோசிங்க. மின் சலவை பட்டி, அதாவது நம்ம அயன் பாக்ஸ்னு சொல்லுவோம். இந்த சோலார் விளக்கு அப்படின்னு பார்த்தோன்னா வெப்ப ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றக்கூடியது எது அப்படின்னா சோலார். அதே போல் மின் ஆற்றலை குளிர் ஆற்றலாக மாற்றுவது எது அப்படின்னு பார்த்தோன்னா குளிர்சாதன பெட்டி. இயந்திர ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றக்கூடியது எது அப்படின்னு கேட்டால் ஜெனரேட்டர். இதில் இருந்தும் TNUSRB கொஸ்டின்ஸில் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. ஸோ தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இந்திய பீடபூமிகளில் மிக உயர்ந்த பீடபூமி எது அப்படின்னு பார்த்தோன்னா லடாக் பீடபூமி. கடாரம் கொண்டான் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா முதலாம் ராஜேந்திர சோழன். இந்த முதலாம் ராஜேந்திர சோழன் அப்படின்றவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா முதலாம் ராஜராஜ சோழனின் மகன். கடாரம் கொண்டான் என அழைக்கப்படுபவரின் தந்தை யார் அப்படின்னு கூட கொஸ்டினை மாற்றி கேட்கலாம். முதலாம் ராஜராஜ சோழன் அப்படின்னு ஆப்ஷனில் மாறிடும். அறிவு வளர்ந்து கொண்டே இருக்கும், புதியவற்றை ஏற்றல் வேண்டும் என கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா பெரியார். ஆப்ஷனில் அண்ணா, முத்துராமலிங்க தேவர், மூவா இது கொடுத்தா கன்ஃபியூஷன் ஆயிடுவாங்க. ஸோ அதனால தான் ஆப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வினாக்கள் எல்லாமே சிலது எல்லாமே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பர்டிகுலராக அந்த வரிகள் ஸ்கூல் புக்கில் இருக்கனால அந்த வரிகளை கொடுத்துட்டு அப்படியே கேட்குறாங்க. போபால் விஷவாயு கசிவு ஏற்பட்ட ஆண்டு எப்பொழுது அப்படின்னு பார்த்தோன்னா 1984. ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெற்ற நாள் எப்பொழுது அப்படின்னா நம்ம வருஷம் கேட்டால் ஈஸியாக அட்டன் பண்ணிடுவோம். ஸோ இங்கே இந்த மாதிரி டேஸ்லாம் கொடுத்துருக்காங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. April 13. Sir C V Raman Nobel பரிசு பெற்ற வருடம் எப்பொழுது அப்படின்னா 1930 தான் சரியான பதில். நிறைய நண்பர்கள் 28 அப்படின்னு போட்டிருக்கீங்க. அவர் கண்டுபிடித்த அந்த ராமன் விளைவு அதுதான் 1928 பிப்ரவரி 28 நம்ம அறிவியல் தினம் அப்படின்னும் நம்ம சேனலில் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். 30இல் தான் நோபல் பரிசு கொடுப்பாங்க. ஸோ தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க.
மத்திய மற்றும் மாநில அரசு பணி நியமிக்க தேர்வு குறித்த சரத்து ஆர்டிகல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 320. நிறைய நண்பர்கள் 326 அப்படின்னு கொடுத்துருக்கீங்க. 326 அப்படின்றது வேறு ஆர்டிகல், 320 தான் சரியான பதில். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. வைட்டமின் B12 குறைபாட்டு நோய் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு அப்ராக்சிமேட்டாக வைட்டமின் K, vitamin B இது தொடர்பாக தெரியும். B12 அப்படின்னு கொடுக்கும்போது கன்ஃபியூஷன் ஆயிடுவோம். இந்தியாவில் மிக அதிகமாக உப்பு உற்பத்தி செய்யும் மாநிலம் எது அப்படின்னு பார்த்தோன்னா குஜராத். நிறைய நண்பர்கள் தமிழ்நாடு அப்படின்னு போட்டிருக்கீங்க. நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. பூவின் நிலைகள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 7. இது புதுசாக இருக்கக்கூடிய 6th புக்கில் கொடுத்துருக்காங்க. நடத்தல், ஓடுதல் போன்ற இயங்கு தசைகளின் இயக்கங்களை ஒழுங்குபடுத்துவது எது அப்படின்னு பார்த்தோன்னா சிறுமூளை. லாஸ்ட் டைம் முகுளம் குறித்து TNUSRB கொஸ்டின்ஸில் கேட்டிருந்தாங்க. மயில்சாமி அண்ணாதுரை எந்த மாவட்டத்தை சார்ந்தவர் அப்படின்னா கோவை. மின் திறனின் SI அலகு என்ன அப்படின்னா வாட். இந்த ஆம்பியர், ஜூல், ஓம் இது குறித்தும் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. அதே போல் அளக்கக்கூடிய அளவீடுகள் அது குறித்தும் தெளிவாக பார்த்துக்குங்க. TNUSRB கொஸ்டினில் சிம்பிளாக இருக்க கொஸ்டினையும் இது போல் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மார்னிங் சாங் ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர். அமிலங்கள் உலோகங்களுடன் வினைபுரிந்து தருபவை எவை அப்படின்னா ஹைட்ரஜன். பிளாட்டோ என்பவர் யார் அப்படின்னா கிரேக்க சிந்தனையாளர். இது 10th school புக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. குறைவர வாசித்தான் என்பவரிடம் கல்வி கற்றவர் யார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர். இவரை குறித்தும் லாஸ்ட் டைம் TNUSRB கொஸ்டின்ஸில் கேட்டிருக்காங்க. நம்ம TNUSRB கொஸ்டினில் பொதுவாக பார்க்கும்போது முத்துராமலிங்க தேவர், அம்பேத்கர், திருவிகா, பாரதியார், பாரதிதாசன் குறித்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நல்லா தெளிவாக பார்த்து வச்சுங்க. சில கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா நண்பர்கள் தவறாகவே பதிலளிச்சிருக்கீங்க. ஸோ அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. பாலபாரதம் என்ற ஆங்கில பத்திரிகையை வெளியிட்டவர் யார் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். பாரதியார். ஆங்கில பத்திரிகை அப்படின்னு சொன்னோன்னே நிறைய நண்பர்கள் திலகரை சூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பாலபாரதம் என்ற ஆங்கில பத்திரிகையை வெளியிட்டவர் பாரதியார். வீரத்தமிழ் அன்னை பட்டம் பெற்ற பெண்மணி யார் அப்படின்னா தருமாம்பாள்.
அதே போல் இந்த கொஸ்டினுக்கும் நிறைய நண்பர்கள் தவறாகவே பதிலளிச்சிருக்கீங்க. ஒட்டுண்ணி தாவரத்திற்கு உதாரணம் எது அப்படின்னு கொடுத்தோன்னே விஸ்கம் அப்படின்றது தான் சரியான பதில். நிறைய நண்பர்கள் நெப்பந்தஸ் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நெப்பந்தஸ் அப்படின்றது பூச்சி உண்ணும் தாவரம், குடுவை தாவரம். ஸோ தவறாக பதிலளிக்கக்கூடிய மாதிரி தான் ஆப்ஷன்லாம் செட் பண்ணியிருப்பாங்க. இது மாதிரி இருக்கக்கூடிய வினாக்களில் தான் நம்மளுக்கு மார்க் மிஸ் ஆகும். ஸோ நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இது போல் வினாக்கள் எல்லாமே நம்மளோட சேனல் கம்யூனிட்டி டேக்கில் கொடுத்துருக்கோம். நம்ம வினாக்கள் அப்டேட் பண்ண அப்டேட் பண்ண உங்களுக்கு இந்த வினாக்கள் எல்லாமே கிடச்சிட்டே இருக்கும். இந்த வினாக்களுக்குரிய விடைகளையும் நீங்கள் இங்கே டெஸ்ட் மாதிரியே சூஸ் பண்ணிக்கலாம். இந்த கமெண்ட்ஸ்லேயும் உங்களுக்குரிய விடைகளும் கொடுக்கப்படும். ஸோ நீங்கள் இதுலேயும் தெளிவாக பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களாம் ஷேர் பண்ணுங்கள். இது போல் வினாக்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்க தமிழ்.
என்று நினைத்தாயோ?